அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இன்றைக்கு சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போயிட்டே இருக்குது. அப்படி சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடியவர்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, பதிவுகளை பதியக்கூடியவர்கள், பதிவிடக்கூடியவர்கள் ஒரு கூட்டம். நான் இங்கே நல்ல விஷயங்களை தனக்கும் மற்றவர்களுக்கும் சமூகத்திற்கும் பலனளிக்கக்கூடிய கருத்துக்களை பதிவுகளை பதிவிடக்கூடியவர்களை நான் இங்கே பேசலை. தனக்கும் மற்றவர்களுக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத, பயனில்லாத, மானக்கேடான, அருவருக்கத்தக்க, முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பதிவுகளை எல்லாம் பதியக்கூடியவர்களை பற்றி தான் நான் இங்கே பேசுகிறேன். இப்படி கண்ட கண்ட கன்றாவிகளை எல்லாம் பதியக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த பதிவுகளையெல்லாம் பார்த்து ரசித்து அதற்கு லைக் போட்டு சூப்பர் அப்படி இப்படின்னு கமாண்டு பண்ணி அதை ஒரு 100 பேர்த்துக்கு ஷேர் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம். இன்றைக்கு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தேடி போனீங்க அப்படின்னா, அது facebook காக இருக்கட்டும், அதில் யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தேடி போனீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் 1000 குப்பைகளை கிளறினதுக்கு பின்னாடி தான் நீங்கள் அந்த நல்ல விஷயத்தை நீங்கள் அடைஞ்சிக்கிற முடியும். அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். 1000 குப்பைகளை கிளறணும், 1000 குப்பைகளை தள்ளி விடணும். ஏன் இன்றைக்கி முழுக்க முழுக்க Social Media ஃபுல்லாமே மானக்கேடான அருவருக்கத்தக்க குப்பைகள் தான் இன்றைக்கி குமிஞ்சிட்ருக்கு. அதற்கு காரணம் யார் அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேனா இல்லையா, இந்த ரெண்டாவது கூட்டம் தான். முதல் கூட்டம் கூட அவன் ஏதாவது ஒரு பதிவை போட்டுட்டு இது 4 பேர்த்துக்கு போய் சேர்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். அந்த வேலையை கணக்கச்சிதமாக செய்யக்கூடியவர்கள், அதை உலகம் முழுக்க பரப்பக்கூடியவர்கள் இந்த ரெண்டாவது கூட்டம் தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீஅல் ஃபாஹிஷது ஃபில்லதீன ஆமனு. ஈமான் கொண்டவர்களுக்கு மத்தியில் மானக்கேடான விஷயங்கள், மானக்கேடான காரியங்கள் பரவுவதை விரும்பக்கூடியவர்கள், இவர்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இப்போ கண்ணியமானவர்களே, இப்போ சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிடுவதாக இருந்தாலும் அதை பகிர்வதாக இருந்தாலும் ரொம்ப கவனம் வேண்டும். ஒவ்வொருத்தருடைய நேரமும் அமானிதம். அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில் தன்னுடைய ஒவ்வொரு நியாமத்தை குறித்தும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த வரிசையில் அல்லாஹ் நம்முடைய நேரங்கள் குறித்தும் கேள்வி கேட்பான். உன்னுடைய நேரத்தை நீ எப்படி செலவு செஞ்ச? அப்போ சமூக வலைதளங்களில் பொது வெளியில் ஒரு கருத்தை பதிவிடுறோம் அப்படின்னா, அந்த கருத்தை பார்க்கக்கூடியவர்கள் தங்களுடைய அமானிதமான நேரத்தை ஒதுக்கி பார்க்குறாங்க. அது நன்மையான காரியமாக இருந்தால், நன்மையான விஷயமாக இருந்தால் அவர்களுடைய நேரம் நன்மையான காரியங்களில் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். அதற்கு காரணமாக இருந்த நன்மையான விஷயங்களை பதிவிட்ட பகிர்ந்த நமக்கும் ஒரு நன்மை உண்டு. ஆனால் தீமையான காரியமாக இருந்தால் அவருடைய துனியாவுக்கும் அவருடைய தீனுக்கும் பயனில்லாத அருவருக்கத்தக்க குப்பையாக இருந்தது என்று சொன்னால், அவர் தன்னுடைய அமானிதமான நேரத்தை தேவையில்லாத விஷயத்தில் செலவிட்டிருக்கிறார்.
அதற்கான குற்றம் அவரை சேரும். அதற்கு காரணமாக இருந்த நமக்கும் தண்டனை கிடைக்கும். இப்போ கண்ணியமானவர்களே, யாரும் சொல்லாத அழகான வழிகாட்டுதல்களை எல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. சமூக வலைதளங்களை எப்படி பயன்படுத்தணும் இன்னைக்கு பார்க்குறோம். எது நடந்தாலும் உடனே கேமராவை எடுத்து அதை ஒரு வீடியோ எடுத்து உடனே சமூக வலைதளங்களில் பரப்பிடுறது. சமீபத்தில் அம்மாபட்டினத்தில் நடந்த நிகழ்வு அது எல்லோருக்கும் தெரியும். நடக்கக்கூடிய அந்த காரியம் என்பது, அந்த செயல் என்பது அது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம், அது தவறான காரியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அது வெளியில் போனால் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும், சமூகத்திற்கு தலைகுனிவாகும், எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் தன்னுடைய வீடியோ எடுத்து நடந்த நிகழ்வுகளை பதிவு பண்ணி அதை பொதுவெளியில் பதிவிட்டிருக்காரு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பார். இப்போ இப்படித்தான் நிறைய நபர்கள் எது நடந்தாலும் தன்னுடைய செல்ஃபோனை எடுத்து உடனே வீடியோ எடுத்து உடனே பதிவிடுறது. என்னென்னா, இந்த செய்தியை நான் தான் உலகத்துக்கு முத முதல்ல வெளியில் கொண்டு வந்தென்ற பெருமை வேறு. கண்ணியமானவர்களே, இப்படி முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களை தவறான முறையில் பயன்படுத்துவதால் தான் சமூகத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவு என்பது அன்றாடம் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கி சமூக வலைதளம் என்பது இன்றைக்கி நன்மையான காரியங்களுக்கு பயன்படுத்துவதை தவிர்த்து இன்றைக்கு அடுத்தவர்களை விமர்சிப்பதற்காகவும், அடுத்தவர்களுடைய மானங்களில் விளையாடுவதற்காகவும், அடுத்தவர்களை அவர்களுடைய குறைகளை வெளிப்படுத்துவதற்காகவும், பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் சித்தரிப்பதற்கும், உயிரோடு இருப்பவர்களை மரணித்து மௌத்தாக்குவதற்கும், மௌத்தானவர்களை உயிரோடு காட்டுவதற்கும் தான் இன்றைக்கு முழுக்க முழுக்க தவறான விஷயங்களுக்கு தான் இந்த சோசியல் மீடியாக்கள் என்பது பயன்படுத்தப்படுகிறது என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ரொம்ப கண்ணியமானவர்களே, இந்த சோசியல் மீடியாக்களை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் ரொம்பவே கவனம் முக்கியம். அல்லாஹ் தாலா நல்ல விஷயங்களை பதிவதற்கும் நல்ல விஷயங்களை பகிர்வதற்கும் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. மானக்கேடான அருவருக்கத்தக்க முகம் சுளிக்கக்கூடிய காரியங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.